பெண் பிள்ளையை வைத்திருக்கும் பெற்றோர்களின் கவனத்திற்கு இந்த பதிவு. புடவை எப்படி கட்டுறதுன்னு சொல்லிக் கொடுங்க. செல்லம் குடுக்கறேன்னு சொல்லி ஒன்னும் சொல்லித் தரதில்லை. எவ்வளவு நாள் தான் சுடிதார் போட்டுக்கிட்டே சுத்துவாங்க. பொண்ணுங்களுக்கு புடவை கட்டத் தெரியாதுன்னு ஊருக்கே தெரிஞ்சிருக்கு. அதான் இப்போலாம் ரெடிமேடாவே புடவை வந்துட்டு. ரெண்டு சுத்து சுத்திக்கிட்டா போதும். சமைக்க கத்து கொடுங்க. சமைக்க தெரியாதுன்னு சொல்றத ஏதோ பெருமையா நினைக்கிறாங்க இந்த காலத்து பெண்கள். ஆயகலைகளில் சமையலும் ஒரு கலைங்க. எப்படி நடனமாடத் தெரியும், பாடத் தெரியும்னு சொல்றது பெருமையோ, அதே மாதிரி சமைக்க தெரியும்னு சொல்றதும் பெருமையே. கஷ்டம்னா என்னன்னு சொல்லி கொடுங்க. பிரச்சனைகள் வந்தா எப்படி எதிர்கொள்ளணும்னு சொல்லி கொடுங்க. சில வீடுகளில் பெண் குழந்தைகளுக்கு மட்டும் ஓவர் செல்லம் கொடுப்பாங்க. எதுவும் தெரியாமல் வளர்த்துடுவாங்க. அதற்கான பலனை அந்த பெண் பின்னாடி அனுபவிக்கணும். ஆண்களே எல்லாம் செய்யணும், நான் அப்படி ஒரு மாப்பிள்ளைய திருமணம் செஞ்சுக்கிறேன்னு பேக்கேஜாக எல்லா தகுதியும் உடைய ஒருவன் வேணும்னு எதிர்பார்க்கறதை ஆதரிக்காதீங்க. உங்க பெண்ணை திருமணம் செய்து கொடுத்தவுடன் உங்கள் கடமை முடியவில்லை. அதற்குப் பிறகுதான் உங்கள் ஆதரவு அந்த பெண்ணுக்கு அதிகம் தேவை. கல்யாணத்துக்குப் பிறகு எல்லாம் பண்ணிக்கோன்னு பெண் பிள்ளைகளுக்கு சமாதானம் சொல்லாதீங்க. அடம் பிடிச்சி காரியம் சாதிக்கிறது, அழுது காரியம் சாதிப்பது முக்கியமா? பெண் குழந்தையை இப்படி வளர்க்காதீங்க. சிறகுகளை உடைக்காதீங்க. பறக்க விடுங்க. கூண்டு கிளிகளாக வளர்க்காதீங்க. பெண் குழந்தைகளுக்கு தவறான ஆணின் பார்வை எப்படி இருக்கும்னு சொல்லி தரும்போது அப்படியே எல்லா ஆண்களும் தவறானவர்கள் இல்லைன்னும் சொல்லித்தாங்க. ஆண்களையும் மதிக்க கத்துத்தாங்க. பெண்ணை பூமியுடன் ஒப்பிடுவார்கள், அவ்வளவு பொறுமையாக இருக்க வேண்டும் என்று. ஆனால் எல்லா சமயத்திலும் பொறுமையாக இருக்க சொல்லித் தராதீங்க. எல்லாத்தையும் பொறுத்துக்கோ, ஏன்னா நீ பெண் என்று காரணம் சொல்லாதீர்கள். மேலே சொன்னவற்றை நீங்கள் உங்கள் மகளை வளர்க்கும் போதே கடைபிடித்து வளருங்கள். நிச்சயம் ஒரு நாள் சிங்க பெண்ணாக உருவெடுப்பாள். அனைவருக்கும் பகிருங்கள். இதுபோல பயனுள்ள பதிவுகளுக்கு ஜே ஹெல்த் பக்கத்தை ஃபாலோ செய்யுங்கள். நன்றி.